சுவாதி கொலை வழக்கு என்ற திரைப்படத்தை வெளியிடக்கூடாது என சென்னை காவல்துறை தலைமையகத்தில் மனு அளித்தார் சுவாதியின் தந்தை சந்தான கோபாலகிருஷ்ணன். சுவாதி அடக்கம் செய்யப்பட்ட சில நாட்களிலேயே வெளியுலகத்திலிருந்து தன்னை துண்டித்துக் கொண்ட சந்தான கோபாலகிருஷ்ணன் இன்றும் தன் முகம் ஊடகங்களில் வந்துவிடக் கூடாது என கவனமாக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவாதி கொலை வழக்கு திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் தயாரிப்பாளர் சங்கம் இத்திரைப்படம் வெளிவர அனைத்து உதவிகளையும் செய்யும் என்று விஷால் நேற்று தெரிவித்திருந்த நிலையில் இன்று சுவாதியின் தந்தையிடமிருந்து முதல் எதிர்ப்பு எழுந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மணிக்கொடி மோகன், Red Pix News.